அலைக்கும் ஒரு வரமத்துல்லாஹி வபரகாத்து மக்களை தொழுகைக்கு அழைப்பதற்காக ஆலோசனை நடைபெற்று கொண்டிருந்த பொழுது நெருப்பை மூட்டுவோம் என்று சிலர் கூறினர் மணி அடிப்பதன் மூலம் மக்களை அழைப்போம் என்று வேறு சிலர் கூறினர் இவையெல்லாம் யூத கிருத்தவ கலாச்சாரங்கள் என்று கூறி சிலர் இவற்றை மறுத்தனர் இந்நிலையில் பாங்கின் வாசகங்களை இரண்டிரண்டாகவும் இகாமத்துடைய வாசகங்களை ஒவ்வொன்றாகவும் கூறுமாறு பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் என அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நூல் புகாரி ஹதீஸ் என் அறுநூற்று மூன்று அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே மக்களை தொழுகைக்கு அழைப்பதற்காக பல கருத்துகள் சொல்லப்பட்ட நிலையில் இப்படித்தான் மக்களை அழைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்தான் பாங்குடைய வாசகங்கள் இரண்டிரண்டாகவும் இகாமத்துடைய வாசகங்கள் ஒவ்வொன்றாகவும் இருக்க வேண்டும் என்ற கருத்தும் இதில் இடம்பெற்றிருக்கிறது தொழுகைக்கு எப்படி மக்களை அழைக்க வேண்டும் என்பதையும் அதில் இடம்பெற வேண்டிய வாசகங்கள் என்னென்ன என்பதையும் அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலம் நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டான்